வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mithunam. மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவுமே புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா அதிக புத்தி கூர்மையினால நிறைய வெற்றிகளை பெறுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற இயல்பு கொண்டவங்களாக கண்டிப்பாக இவங்களை இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தர்மத்தை வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சான்ற விஷயங்களில் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏதாச்சும் ஒரு புதிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்குன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு கூட சொல்லிக்கலாம். கலையில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய விஷயங்கள் தேடி தேடி போய் தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் ட்ராவல் பண்ணுறதும் அதிகமாகவே உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதையே செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மற்றவங்க என்னதான் சொல்லிட்டாலும் சரி, என்னதான் உங்களை உங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறத விட ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அப்படி வேலை செய்யலைன்னா கூட சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். போல் பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை தான் இவங்க செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் அமைப்பும் சரி, வேலை செய்யும் அமைப்பே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் தான் கண்டிப்பாக செய்வாங்க. ஒரு தொழில் செய்யறதுக்கு அமைப்புகள் சற்று குறைவாக தான் இருக்குது. ஒரு வேளை வேலைக்கு செல்வர்களாக இருந்தாலும் சரி, இவங்க கண்டிப்பாக உயர் போஸ்டில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இரண்டு பேர் செய்கிற வேலையை நீங்கள் ஒருத்தராக செய்யறக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்களை நினச்சி அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. புதிய விஷயத்துக்காக நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாகவே நீங்கள் செய்யும் வேலை அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதளவில் திருப்தி அடையிற மாதிரி கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவு தான். அதாவது நீங்கள் பல விஷயங்களை கண்டிப்பாக செய்வீங்க, ஆனால் மனதளவில் ஒரு திருப்தி கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு மன திருப்திங்கிறது ஒரு குறையாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே நீங்கள் அன்பு காட்டுற அளவுக்கு உங்கள் மேலே மற்றவங்க அன்பு காட்டுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணும். உங்கள் வாழ்க்கை அமைப்பே பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்களை கற்றுக்கிட்டீங்களோ அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம புதிய விஷயங்களுக்காக நிறைய விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்களுக்கு தான் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு தெரியாத விஷயத்துக்காக நிறைய செலவுகள் பண்ணி கூட தெரிஞ்சுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் மட்டும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உழைக்கணும்னு நினச்சாங்கன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லாக உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா இவங்களுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ தான் வேலையவே செய்ய தொடங்குவாங்க. மற்றவங்க என்ன சொல்லிட்டாலும் இவங்க அதுக்காக பெரிய கவலைகள் எல்லாம் கண்டிப்பாக படமாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை அமைப்பே பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உதவிகள் தானாக கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேறு கேள்விக்குறி தான் இருக்கும். இவங்க உதவி செஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு உதவி திரும்பி வராதுன்னு உறுதியாக சொல்லலாம்.
ஆனால் மறைமுகமாக நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டைரெக்டாக உதவி கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க சொசைட்டியில் பெரிய ஆட்களோட கண்டிப்பாக தொடர்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், இல்லைன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய மனிதர்களோட கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும் இவங்ககிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்களும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா உயர் பதவிகளை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. அரசு துறையில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் சரி அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவை விருப்பப்பட்டு உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டுமே விருப்பப்பட்டு உண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே கால்குலேட்டட் மைண்டர் மாதிரி இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த கணக்கு போட்டுக்கிட்டே இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதை விட இவங்களுக்கு புத்தியை யூஸ் பண்ணி வெற்றி அடைகிறதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இவங்க வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புத்தியை யூஸ் பண்ணி வெற்றி அடைகிற மாதிரி தான் அமையும்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே கஷ்டப்பட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நிறையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க கஷ்டப்பட்டாங்கனாலே ஏதோ ஒரு நேரத்தில் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்கங்கிறது உறுதி. இவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டப்படாமல் கிடைச்சாங்கன்னா அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே நீடிக்காதுன்னு உறுதியாக சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கம்யூனிகேஷனுங்கிறது இவங்க வாழ்க்கையில் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய நபர்களோட தொடர்புகள் கொண்டிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் கம்யூனிகேஷன் அடையாளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்கள மாதிரியே புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை, அதாவது கவர்ற தன்மையும் அதிகமாகவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட அப்பானால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமைங்கிறது இவங்களுக்கும் இவங்களோட அப்பாவுக்கும் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சொத்து அமைப்புங்கிறதும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இவங்க அப்பானால கண்டிப்பாக இருக்குன்னு உறுதியாக சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களோட தாய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க மேலே ரொம்பவுமே அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கும் அவங்க அம்மா மேலே ரொம்பவுமே அன்பு இருக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா கிட்ட நிறைய கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அம்மாக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிறிய இடைவேளை இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கஷ்டங்கள் வர்றக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க இவங்களோட பெற்றோர்கள்னால கண்டிப்பாக நிறைய லாபங்கள் தான் பெறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை துணை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களில் ஒத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அவங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொறுமையாக இருந்து எல்லா விஷயங்களும் வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதே மாதிரி தான் அவங்களோட குடும்பத்தையும் ரொம்பவுமே பிடிக்கும். அவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா சிறிய பிரிவுகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையினால் அதிக நன்மைகள் தான் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறையாவுமே இவங்க குழந்தைகளை பிடிக்கும்னு சொல்லலாம். இவங்களோட குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தும் போக செய்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை குறைவு நடக்காத மாதிரி உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக நடந்துக்குவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். நீங்கள் எப்படி மற்றவங்க கிட்ட அதிகமான கம்யூனிகேஷன் வச்சுருக்கீங்களா, அதே மாதிரி உங்களோட குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட கண்டிப்பாக அதிகமான கம்யூனிகேஷன் வச்சுருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டாவதாச்சு ஜெயிக்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு கஷ்ட காலங்கன்னு வரும்போதும் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இல்லைன்னா கூட நிற்பாங்கன்னு கூட கண்டிப்பாக சொல்லலாம். எப்படி பார்த்துட்டாலும் சரி, மிதுன ராசிக்காரங்களுக்கு இவங்களோட குழந்தைகள்னால நிறைய நன்மைகள் தான் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.